பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்களை தடுப்பதற்கும், குற்றங்கள் நடந்தால் சம்பவ இடத்திற்கு சென்று நடவடிக்கை எடுக்க வசதியாக நீலகிரி மாவட்டத்தில் பிங்க் ரோந்து முறை அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. உதகை சேரிங் கிராஸ் பகுதியில் காவல்துறை மேற்கு மண்டல தலைவர் செந்தில்குமார் அவர்கள் Pink PATROL இருசக்கர ரோந்து வாகனத்தை கொடியசைத்து துவக்கி வைத்தார். பின் செய்தியாளர்களிடம் பேசுகையில், இந்த PINK PATROL இருசக்கர வாகனத்தில் 2 பெண் காவலர்கள் மக்கள் அதிகம் கூடும் இடங்களான உழவர் சந்தை, சேரிங் கிராஸ் மற்றும் சுற்றுலா தலங்களிலும் பள்ளி மற்றும் கல்லூரி தொடங்கும் மற்றும் முடியும் நேரங்களிலும் ரோந்து பணிகளில் ஈடுபடுவார்கள் என காவல்துறை மேற்கு மண்டல தலைவர் செந்தில்குமார் அவர்கள் தெரிவித்தார்.
அதே மாதிரி PINK PATROLS, 10 PINK PATROLS Nirbhaya ஃபண்டில் வந்த வெஹிக்கிள்ஸ் இன்னைக்கு இனாகிரேட் பண்ணுறோம். அந்த PINK PATROLS அதில் விமன் போலீஸ் எக்ஸ்க்ளூசிவாக அதில் பட்ரோலிங் ஒர்க் பண்ணுவாங்க. மெயினாக பெண்கள், குழந்தைகள் இவங்களுடைய பாதுகாப்புக்காக பீக் ஹவர்ஸில் மார்னிங் ஹவர்ஸ், ஈவினிங் ஹவர்ஸ், இந்த பீக் ஹவர்ஸில் அவங்க பட்ரோலிங் போவாங்க. ஸ்கூல்ஸு, காலேஜஸ்ஸு, பொதுமக்கள் கூடக்கூடிய இடங்கள், இந்த இடங்கள்ல அவங்க மூவ் பண்ணுவாங்க. இந்த முக்கியமாக பெண்கள் குழந்தைகள் பாதுகாப்பை உறுதிப்படுத்துவதற்காக இதை பண்ணிக்கிறோம். அவங்க வந்து பாடி வோர்ன் கேமரா வச்சுருப்பாங்க, பப்ளிக் அட்ரஸ் சிஸ்டம் வச்சுருப்பாங்க. இந்த மாதிரியான முன்னேற்பாடுகளோட அதை வந்து இன்னிலிருந்து அதை ஆரம்பித்து நாங்கள் நடத்துறோம்.
Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.